அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என்னுடைய இயற்கை சுக ஆலயம் மற்றும் என்னுடைய சீரடி பாபா சோதன நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த மருத்துவ செய்திகள் நிறைய பார்த்துட்டு வாரதில் உடல் உறுப்புகளை பற்றி நாம் கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிடணும். இந்த உடம்பை பற்றி தெரியணும் என்றால் சில உறுப்புகளையும் தெரியணும். அதனுடைய வேலைப்பாடு தெரிந்தால் நாளைக்கு நோய் வருகின்ற பொழுது அதனுடைய உண்மை புரியுங்கிறதுக்காக the parts of the பாடின்னு சொல்லி நிறைய உறுப்புகளை பேசிட்டு வரோம். அதில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு உறுப்பு லிவர், கல்லீரல். உடலின் மிகப்பெரிய லார்ஜஸ்ட் ஆர்கன், மிகப்பெரிய ஒரு உறுப்பு என்று சொன்னால் அது கல்லீரல். கல்லீரல் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ வெயிட் இருக்கும். இது வந்து it is a chemical laboratory in our body. நம் உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு ரசாயன தொழிற்சாலை, ஒரு பரிசோதனை கூடம். இதனுடைய ஃபங்க்ஷன் என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேலும் ஆராய்ச்சி பண்ணுவார்கள். ஆரம்பத்தில் இதனுடைய ஃபங்க்ஷன் முந்நூறு ஃபங்க்ஷன் பண்ணுது, நானூறு பண்ணுது, ஐநூறு பண்ணுதுன்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் சொன்னாங்க. இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஃபங்க்ஷனுக்கு மேலே பண்ணுதுங்கிறாங்க. இன்னும் அதை பற்றியான ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. எனவே மிகப்பெரிய ஆற்றலின் சொரூபம் இந்த கல்லீரல். இதுக்கு வந்து கெப்பார் அப்படின்னு ஒரு லத்தீன் வேர்டிலிருந்து இது வந்ததுனால இதுக்கு கெப்பாட்டிஸ் அப்படிங்கிற ஒரு பேரும் ஒன்று உண்டு, அந்த லத்தீனுடைய வார்த்தை. இது என்னென்ன வேலைகள் செய்து, முத வந்து இது ஒரு பித்த நீர் சுரக்கும். அந்த பித்த நீர் தான் உடம்புக்கு அத்தனை மெட்டாபாலிசத்துக்கும் தேவை. நாம் உண்கிற உணவெல்லாம் செரிமானமாகி சத்தாகி சக்கையாகி வெளியே பிரிஞ்சு உடலுக்கு ஆற்றல் கிடைத்து நோய் இல்லாமல் நாம் வாழ்வதற்கு செரிமானம் என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதில் அப்சார்ப்ஷன், கிரகித்தல் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்கு பித்த நீர் முக்கியம். அந்த பித்த நீரை உருவாக்குவது கல்லீரலில் உள்ள அணுக்கள். இது மிகப்பெரிய அற்புதங்களை செய்கிறது. இந்த கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். கல்லீரல் கொலஸ்ட்ராலை உருவாக்குகிறது. கல்லீரல் தாங்க கொலஸ்ட்ரால் உருவாக்குது. எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட் உடம்புக்குள்ள கொலஸ்ட்ராலை உருவாக்குவது கல்லீரல். உணவு மூலமாக வருவது ஒரு பத்து பதினஞ்சு இருபது பர்சன்ட் தான் நாம் உணவு மூலமாக கொலஸ்ட்ரால் உருவாகுவது. ஸோ அது உருவாக்குவது ஆர்கானிக் கொலஸ்ட்ரால். உணவால் வந்த கொலஸ்ட்ரால் இன்ஆர்கானிக். ஆர்கானிக் கொலஸ்ட்ரால் ஒன்றும் செய்யாது.
இப்போ இது இப்படி செய்கின்ற பொழுது என்னெல்லாம் செய்யுதுன்னா, இதற்கு கீழே கால் பிளாடர் அப்படின்னு ஒன்று இருக்குது, பித்த பை அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஸ்டோரேஜ், பித்த நீர்களை அது சேகரித்து வைத்து பை நிறந்தவுடன் ஒரு உணர்வை கொடுத்து அந்த பித்த நீரை கீழே இறக்கி விடும். அது நாளங்கள் வழியாக போகும். இப்போ ஒரு உணவானது இறப்பைக்கு வந்து அங்கு ஒரு அளவுக்கு கூழாக்கப்பட்டு கணையத்திலிருந்து கணைய நீரும் கல்லீரலிருந்து பித்த நீரும் இரண்டும் ஒரு குழாய் வழியாக போய் முன் சிறுகுடல் டியோடினம் சொல்லுவாங்க, அந்த இடத்துல இறங்கி நியூட்ரலைஸ் பண்ணும். ஏன்னா இறப்பையிலிருந்து வந்த உணவு அசிடிட்டியாக இருக்கும், இது ரெண்டும் அல்கலின், அதை நியூட்ரலைஸ் பண்ணும். அப்போ இந்த பித்த நீர் மொதல் அங்கே போய் நியூட்ரலைஸ் பண்ணும். கல்லீரல் வந்து ஒரு ரெட்டும் புறமும் கலந்த கலரில் இருக்கும். கல்லீரனுடைய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னா, உடலில் எந்த உறுப்புகள் வெட்டப்பட்டாலும் வளராது. ஆனால் கல்லீரல் வெட்டினாலும் திரும்ப வளரும். கொஞ்சம் பகுதி இருந்தாலும் கூட திரும்ப வளரும். அதனால தான் இன்றைக்கி லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னு சொல்லி நடந்து கவனமாக செய்து லிவரை கூட எடுத்து மற்ற ஆள் கொடுக்குறாங்க. ஸோ வெட்டப்பட்டாலும் இழக்கப்பட்டாலும் திரும்ப வளரும். ஆனால் இதை பாதிப்பது எது தெரியுமா? ஸ்மோக்கிங், தண்ணி போடுறது, இதெல்லாம் இந்த லிவரை பாதிக்கும், லிவரை கெடுக்கும், கொல்லும். கல்லீரலை கொல்லணும்னா இந்த பழக்கம் இருந்தால் போதும். இந்த செரிமானம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. உடம்பில் வந்து எதுவுமே செரிக்காமல் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் சாப்பிட்ட மருந்தின் கழிவுகள், கரடு முரடான பிரியாணி, வலியல், கிளியல், சளியல், சுக்கா, அது இது, இந்த மாதிரி முரட்டுத்தனமான உணவுகள், இவைகள் எல்லாமே கல்லீரல் தான் செரிமானம் பண்ணுகிறது. கல்லீரல் வேலை செய்யலைன்னா பித்த நீர் சுரக்காது. பித்த நீர் சுரக்கலை என்றால் வேலையே இல்லை. இந்த கல்லீரல் என்ன செய்யுதுன்னா, ஹீமோக்ளோபின் ஒன்று இருக்குங்க, ரத்தம் சார்ந்தது, ஆர்பிசியில் இருக்கும். செல்கள் வந்து நூற்றி இருபது நாட்கள் ஆர்பிசி செல்லோட உயிர். நூற்றி இருபது நாளுக்கு பிறகு இறக்கப்படும். அப்போ இறந்த செல்கள் இருக்கு இல்லையா, அதில் ஹீம்னு ஒரு பகுதி இருக்கும், அதை உடச்சி எடுக்கும், எடுத்து கல்லீரல் கொண்டு வந்துடும். அதுதான் ஃபைல்ஸ் பிக்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நிறமிகள்னு பேர். அதுதான் கல்லீரலுக்கு பித்த நீர் அப்படி இருப்பதற்கு, மஞ்சளாக இருப்பதற்கு காரணம் தான். அந்த பிக்மெண்ட்ஸு தேவை, அதை கொண்டு வந்து வச்சுக்கிடும். அடுத்து கல்லீரலில் பித்த உப்புக்கள், பைல் சால்ட் உருவாகும். ரெண்டு விதமாக இது இருக்கும். இதில் கல்லீரல் பாதிப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜாண்டிஸ்.
மஞ்சள் காமாலை. மஞ்சள் காமாலை வரும்போது பார்த்தீங்கன்னா பித்த நீர் அவுட் ஆகிடும், பித்த நீர் சுரக்க முடியாமல் போயிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா உடம்பு பூரா மஞ்சளாக பூத்து கண்ணெல்லாம் மஞ்சள் பூத்து இருக்கும். ஆனால் மலம் மட்டும் வெள்ளையாக இருக்கும். மலம் மஞ்சளாக இருப்பதற்கு காரணமே அந்த பித்த நீர் இருக்கிறனால தான். பித்த நீர் செயல்பாடு இல்லைன்னா வெள்ளையாக இருக்கும். மலம் எப்போ ஒயிட்டில் இருக்கோ அப்போ அவங்களுக்கு ஜாண்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இது வருவதற்கு காரணம் இந்த நிறமிகள் இருக்கு இல்லையா, இந்த நிறமிகளுடைய அளவு கூடுது. இந்த மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்றுன்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி இந்த நிறமிகளினுடைய அதிகம் வந்து கல்லீரலை பாதிக்கும். இது ஜாண்டிஸ் வருவதற்கு காரணம். அடுத்து கிட்கொரியோசின் பேர், சிசரியோசின் பேர். அதாவது கல்லீரல் தன்னைத்தானே புதுப்பிக்குது இல்லையா, இந்த ரீஜெனரேட்டிங் கெப்பாசிட்டி, அது சில நேரம் பாதிக்கப்படும். அதுதான் சிசரியஸின் பேர். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கெப்பாட்டிஸ் வரும்போது விட்டம் இது கிருமிகளால் வரும். அதில் ஏ பி சின்னு இருக்கும். ஏ வந்தால் ஓரளவுக்கு குணமாகி டெம்பரரி ஆகி போயிடும். இந்த பிஎன்சி ரொம்ப முக்கியமானது, கடுமையானது. அதை குணப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். இந்த விட்டமின் பிஎன்சியால் பாதிக்கப்பட்ட மஞ்சக்காமலை வந்தவர்களுக்கு அல்லது அடிக்கடி மஞ்சக்காமலை வந்து கொண்டே இருப்பவர்களுக்கு இந்த லிவர் தன்னைத்தானே புதுப்பிக்கும் ரீஜெனரேட்டிங் கெப்பாசிட்டி குறைஞ்சிடும். அதான் சிசரியோசின் பேர். இதுக்கு தண்ணி போடுறது, புகைப்பிடித்தல், இதெல்லாம் இந்த இந்த தன்னைத்தானே புதுப்பிக்கும் தன்மையை இழப்பதற்கு காரணம். இந்த தனக்குரிய ரத்தத்தை அது ரெண்டு குழாய் மூலமாக எடுக்கும். ஒன்று தமனி, இன்னொன்று சிரை. போர்ட்டல் வெயின்ஸ், கெப்பாட்டிக் ஆர்டரின்னு ரெண்டு விதமாகவும் எடுத்துக்கிடும். இதில் இந்த சிகப்பு அணுக்கள் முதலில் உடைக்கப்பட்டு பின் அவைகள் ஹீமின் பொருள் உருவாக்கப்பட்டு அந்த ஹீமுங்கிற பொருள்கள் கெப்பாட்டிக் அணுவோடு சேர்ந்து இதுவே பித்த நிறமிகளாக மாறுகிறது. ஆக கல்லீரலை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு முக்கியமான அவை. இந்த கல்லீரலுக்கு இனிப்பில் கரும்பு சுவை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் மஞ்சக்காமலை வரும்போது பாருங்கள், வெள்ளைக்கட்டி சாப்பிட சொல்லுவாங்க, கரும்பு சாறு சாப்பிட சொல்லுவாங்க. ஸோ கல்லீரலை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் அடிக்கடி கரும்பு சாறு சாப்பிடணும்.
சிலருக்கு கால்களில் பித்த வெடிப்புன்னு சொல்லுவாங்க. பாலம் பாலமாக வெடிச்சிருக்கோம், அது பித்த வெடிப்பு பித்த வெடிப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு போட்டு காலை தேய்க்கிறது, இல்லைன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஆயில்னு வாங்கி தடவுறது. ஆனால் ரூட் காஸ் என்ன தெரியுமா? கல்லீரல் சுரக்கிற பித்த நீரினுடைய குறைபாட்டினால தான் இந்த பித்த வெடிப்பு வருது. அப்போ கல்லீரலுக்கு கரும்புச்சாறுன்னு அதை உணவை ஒழுங்காக எடுத்து அந்த பித்த வெடிப்பு சரியாக போயிடும். அப்போ உணவில் அதிகமான எண்ணெய் கலந்தது, எண்ணெயை திரும்ப திரும்ப சூடாக்குவது, அல்லது அதில் கலந்த அஜினாமோட்டான் போன்ற ரசாயன பொருள்கள், இவைகளெல்லாம் கல்லீரலின் பணியை கொடுமைப்படுத்தி கல்லீரலை நாசப்படுத்தும். கல்லீரலை சுகமாக வைத்திருந்தால் அந்த மனிதன் சுகமாக இருப்பான். அவனை கெடுதல் செய்யாமல் அதற்குரிய உணவுகளை கொடுத்து அதிகமாக ஆயிலிங் இல்லாமல் குறைவாக கஞ்சி, வேக வைத்த காய்கறி, ஃப்ரூட்ஸு, சாலட்டு, முளைக்கட்டிய தானியங்கள், பழங்கள், இந்த மாதிரி உணவுகளை எடுத்து அசைவ உணவுகளை குறைத்து கொண்டே வந்து சைவ உணவுகளை சரியாகவும் சத்தாகவும் எடுக்க ஆரம்பித்தால் இந்த கல்லீரலை பாதுகாக்கலாம். நண்பர்களே, மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.